நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நான் முதல்வன் திட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா Chief Minister Green Fellowship Programme தான் வந்து போஸ்டிங் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது கூகுள் ஃபார்ம் மூலியமா தான் அப்ளை பண்ண போறீங்க. ஸோ இந்த கூகுள் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்க் நீங்க உங்க மொபைல் மூலியமாவே கிளிக் பண்ணாலே போதும், உங்க மொபைல் மூலியமாவே ஈஸியா நீங்க அப்ளை பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இதோடைய முழு அப்டேட் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம என்ன பண்ணாம அந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நான் முதல்வன் திட்டம், அதாவது Chief Minister Green Fellowship Programme தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சிஎம் சைட்ல இருந்து தான் அனௌன்ஸ் பண்ண வந்து இருக்குது நண்பர்களே. இந்த ஆன்லைன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதை ஜஸ்ட் நீங்க இந்த கூகுள் ஃபார்ம் ஓபன் பண்ணா உங்க மொபைல் இருந்தே நீங்க வந்து ஜஸ்ட் டூ மினிட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ஈஸியா அப்ளை பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரீன் ஃபெல்லோஷிப் ப்ரோக்ராம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டூ இயர்ஸ் வந்து டெனூர் பீரியட் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அந்த நோட்டிபிகேஷன் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. முப்பத்தெட்டு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க நம்மளே. இதுக்கான மாத சம்பளம் அறுபத்தஞ்சாயிரம் பிளஸ் டிராவல் அலோன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு வந்து பத்தாயிரம், ஒட்டுமொத்தமாக எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல தான் இது வந்து மொபைல் மூலியமாகவே ஈஸியா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். நாலேஜ் பார்ட்னர் யார் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா Institute of for Energy Studies Anna University தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. Eligibility details, norms, conditions, qualifications இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க அப்ளை பண்றதுக்கு அந்த நோட்டிபிகேஷன் லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்க ஒன் பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுல தமிழ்லையும் அது கொண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் டீடைல்ஸை பத்தி ஒன் பை இருக்குது, நீங்க ஒன் பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதோடைய அபிஷியல் வெப்சைட் லிங்க், இந்த நோட்டிபிகேஷன் லிங்க், அப்ளை பண்ற லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். இந்த நோட்டிபிகேஷன் செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஷார்ட் லிஸ்டட் ஆயிருச்சு அப்படின்னா இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்லி இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் வந்து உங்களை வந்து செலக்ட் பண்ண போறாங்க.
இந்த கிரீன் ஃபெல்லோஷிப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து டிகிரி எடுத்து முடிச்சுக்கணும், எழுபது பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும் அல்லது போஸ்ட் கிராஜுவேஷன் இருக்கணும். முப்பது வயசுல இருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசு இருக்கவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்ற நிலைக்கான மாத சம்பளம் அறுபத்தஞ்சாயிரம் பிளஸ் டிராவல் அலோன்ஸோட ஆட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய், ஒட்டுமொத்தமாக வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. டிசரபிள் குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஓரல் ரிட்டன் அண்டு கம்யூனிகேஷன் வந்து இருக்கணும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து நீங்க college, school, studies, data analysis, visualisation இந்த மாதிரி ரிலேட்டட் அதர் அடிஷனல் டீடைல்ஸ் இருந்தாலும் சரி நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த முப்பத்தெட்டு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து முப்பத்தாறு காலி பணியிடங்களும், உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக முப்பத்தெட்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க நண்பர்களே. ஸோ நீங்க இந்த கூகுள் ஃபார்ம்குள்ள ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தா இதான் வந்து கூகுள் ஃபார்ம். இந்தியன் சிட்டிசனா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. Tamil and English local language வந்து எழுத படிக்கணும், பேச தெரியணும் வந்து சொல்லியிருக்காங்க. முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். டிகிரி வந்து எழுபது பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பா மார்க் இருக்கணும். நீங்க வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஆடட் அட்வான்டேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. டிசபிள் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டீடைல்ஸ் எடுத்து வச்சுக்கணும்னா tenth, twelfth, diploma, U G, P G இந்த மாதிரி வந்து உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ், அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிபிகேட், ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் அதோட சர்டிபிகேட், ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்டு வந்து எஸ்ஏ வந்து ஜஸ்ட் வந்து நீங்க டைப் பண்ணி இருந்திருக்கணும். எதை பத்தினா சிஎம்ஜிஎஃப்பி பத்தி, அதே மாதிரி என்விரான்மெண்ட், சஸ்டைனபிலிட்டி, கிளைமேட் சேஞ்சை பத்தி ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்டு வந்து நீங்க டைப் பண்ணி இருந்திருக்கணும். ஸோ இங்க செக்ஷன் ஒன் டூ இங்க அப் டு வந்து எயிட் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இங்க டைட்டில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டாக்டரேட்டா இல்ல மிஸ்டரா மிஸ்டர்ஸா வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி டென்த் டுவெல்த் மார்க் ஷீட்ல வந்து உங்களோட நேம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி வந்து கொடுத்துருங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து தமிழ் கேப் போட்டு என் இந்த மாதிரி இனிஷியல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் வந்து கொடுக்கணும். நீங்க மாத்தி கொடுத்தா உங்களை ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஜெண்டர் மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் ஏதாவது இருக்கலாம். இமெயில் ஐடி இங்க வந்து இருக்குது. ஸோ அந்த இமெயில் ஐடி வந்து கொடுத்துருங்க. உங்க மொபைல் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து லிங்க் பண்ணிருக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பர் தான் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி ஆல்டர்னேட் நம்பர் வந்து கொடுத்துக்கலாம். உங்க டேட்டா பர்த் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணி இந்த இதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இங்க வந்து இயர் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து மந்த்து, ஸோ இதை வந்து செலக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா வந்து கொடுத்துருக்காங்க. சிட்டிசன் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் இங்க இந்தியன் வந்து கொடுத்துக்கோங்க. ரிலிஜன் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், பூதம், சிக்கிம், அதர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல எது நீங்க அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கம்யூனிட்டி டீடைல்ஸ் ஓபிசியா, பிசியா, பிசிஎம்ஆ, டிஎன்சியா, எஸ்சி, எஸ்டி, ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து எஸ்சி, எஸ்சி, எம்பிசி, பிசி இதுல வந்து எதுவோ அதை டீடைல்ஸை பார்த்துக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிபிகேட் எஸ்ஆ நோவா யார் இஷ்யூ பண்ணிக்க அது எஸ் வந்து கொடுத்துருங்க. நீங்க என்ன கேஸ்டோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுதான் இந்த கேஸ்ட் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டி உடல் ஊனமுற்ற இருக்கீங்களா இல்லையா, ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து அது எந்த மாதிரி ரிலேட்டட்னு வந்து நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து இந்த ஒன் பாயிண்ட் லெவன்ல வந்து கொடுத்துருங்க. ஒன் பாயிண்ட் லெவன் பாயிண்ட் ஒன்ல வந்து உங்களுடைய city and state pincode and communication address, city, state, pincode இதை கரெக்டா வந்து கொடுத்துருங்க. அகாடமிக் அதாவது டென்த்து, டுவெல்த்து, அதோட மார்க் ஷீட்டு, அதோட சர்டிபிகேட் நம்பரு, அதே மாதிரி டிப்ளமோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதோட மார்க்கு, அதோட சர்டிபிகேட்டு, டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அதோட மார்க்கு, அதோட சர்டிபிகேட்டு, அதே மாதிரி இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்கன்னா அதோட மார்க்கு, அதோட சர்டிபிகேட்டு, அகாடமிக் டெசிலியன்ஸ் இருந்தீங்கன்னா நீங்க எதை பத்தி எடுத்து படிச்சீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எந்த டிகிரி ப்ரோக்ராம் வந்து இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணீங்களா, இல்ல end of the degree program எதாவது அட்டன் பண்ணீங்கன்னா அதோட டீடைல்ஸ், எந்த இதுல நேம் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் நீங்க படிச்சிருக்கீங்களோ அதோட institution, city, state, country, pincode, அதே மாதிரி டோட்டல் பர்சன்டேஜ், இங்க வந்து போஸ்ட் கிராஜுவேட் டீடைல்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை ஸ்டார்ட், எண்டு, எந்த institute, city, state, country, pincode, அதே மாதிரி அதோட actual percentage, other qualification details இருந்துச்சு அப்படின்னா அதோட டீடைல்ஸ் நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அது எந்த கம்பெனில வேலை பார்த்தீங்க, என்ன டெசிக்னேஷன், எந்த employer name, so two essay types நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஈச் வேர்டு வந்து சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ அதுதான் வந்து செவன் பாயிண்ட் ஒன்ல வந்து இருக்கும். அதே மாதிரி என்விரான்மெண்ட் ரிலேட்டட்ல வந்து இல்லை கிளைமேட் சேஞ்ச் ரிலேட்டட்ல வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஏ ரைட்டிங்கு. அதே மாதிரி நீங்க எந்த ஊர்ல வந்து நீங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். முப்பத்தி எட்டு மாவட்டமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கு யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து செலக்ட் பண்ணிங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஃபைனலா எல்லாமே ஃபைல் பண்ணிட்டு இங்க இந்த பாக்ஸ் எல்லாமே ஃபுல்லா வந்து செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் ஆயிடும். இந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்க மொபைல் மூலமா டூ மினிட்ஸ் மூலியமா நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டால் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை நம்மளே நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டா வந்து பிரைவேட்டா வந்து பண்ணலாம். அதே மாதிரி அதோட லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க டேரக்டா வந்து சேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி T N P S C, T N E B, post office, railway துறை exam, central government exercise exam, banking sector, aptitude test, இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.